எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பணத்துக்கு கூட இதையெல்லாம் சேர்த்து வைத்தால் பணமே உங்களிடம் வசியமாகும். செலவழித்த பணம் கூட உங்களிடம் திரும்ப வரும். வறுமை என்பதே வாழ்க்கையில் வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரும் வரை பாயும் அப்படின்னு நம்ம பேசிக்கிறது உண்டு. அது என்ன, பணக்காரங்கிட்டேயே பணம் போய் போய் சேருதே. சில பேர் கணக்கு காட்டணுன்றதுக்காகவே அந்த பணத்தை செலவழிப்பாங்க. பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த செலவழிக்கிறதுலையே ரெட்டிப்பு லாபம் கிடச்சி பணம் வந்து திரும்ப திரும்ப அவங்கக்கிட்டே போய் சேரும். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில சூட்சமங்கள் அவங்க அதை வீட்டில் செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த பணக்காரர்கள் செய்யும் சூட்சமம், மார்வாடிகளின் செய்யும் சூட்சமம் அப்படின்ற மாதிரி பணத்துக்கான எல்லா பணத்தை வசியம் பண்ணுறதுக்கான எல்லா வழிமுறையும், தாயத்து, தகுடு, வீட்டில் எங்கெங்கே புதைக்கணுமோ அந்த இடத்துல, எந்த திசையில் வச்சா பணம் வரும், தென்மேற்கு மூலை என்பதை அது வந்து தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. தென்மேற்கு மூலை என்பது குபேரனின் மூலை இல்லைங்களா? அதனால் அந்த இடத்த வந்து தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை புனஸ்காரங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பணம் தான் இருக்கே அவங்கக்கிட்ட, அதனால் அவங்க இதெல்லாம் தாராளமாக செய்வாங்க. சரி, நம்மக்கிட்ட பணம் வசியமாகலையே, என்னதான் நான் கோயிலுக்கு போய் மண்டியிட்டு வேண்டுறேன் மகாலட்சுமி தாயார்கிட்ட. ஆனால் நிறைய பேர் நம்பிக்கையோட ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமை தோறும் போகிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. தினந்தோறும் போகிறத கூட வழக்கமாக வச்சுருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். சனிக்கிழமை கோயிலுக்கு போகிறவங்கள, பெருமாள் கோயிலுக்கு போகிறவங்களையும் பெருமாள் கோயிலில் தொண்டு செய்கிறவங்களையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணக்காரத்தன்மையோடு இருப்பாங்க. ஏன்னா அங்கே பயன்படுத்துகிற பொருள் அப்படி, அந்த வசியத்தன்மை வாய்ந்த பொருட்கள் அங்கே பயன்படுத்துகிற பெருமாள் கோயிலில் பயன்படுத்துகிற அந்த பொருட்களுக்கு அவ்வளோ வசியத்தன்மை உகந்தது. நம்மளும் அதையே பின்பற்றி நம்ம வீட்லேயும் நம்ம அதை செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா, என்னோடய பிள்ளைங்க நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இந்த மார்வாடிகள் சூட்சமம் இருந்தால் கொஞ்சம் கேட்டு கூட தெரிஞ்சதாக உங்களுக்கு போட்டு விடுங்கம்மா, அப்புறம் இந்த பணக்காரர்கள் சூட்சமம், பணம் எப்படி தான் வருது அவங்களுக்குன்றது எங்களுக்கு தெரிவிங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு.
இப்போ இதை மாதிரி நீங்கள் தென்மேற்கு மூலை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, தெற்கும் மேற்கும் சேர்ற ஒரு இடம்தான் தென்மேற்கு மூலை. அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டும். நம்ம வீட்டில் சமையல் அறையில் இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய பெட்ரூமில் இருக்கட்டும், இல்லை ஹாலில் இருக்கட்டும், எந்த இடத்துல உங்களுக்கு அந்த இடம் காலியாக இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு மாக்கோலம் சின்னதாக உங்களுக்கு தெரிஞ்சது, எல்லாருக்குமே இந்த ஸ்டார் எல்லாருக்குமே வரும். இந்த ஸ்டாரை போட்டுட்டு அதில் மஞ்சளும் குங்குமமும் வச்சு மங்களகரமாக இந்த விஷயத்தை நம்ம ஆரம்பிப்போம். சரிங்களா? இப்போது பணத்தை வசியம் பண்ண போகிறோம். பணத்துக்கான வசியம் என்னென்ன பொருட்கள்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மறந்துருப்போம். ஏன்னா இந்த அடிக்கடி நம்ம மாதம் பிறந்த உடனே கேலண்டரை பார்க்கறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினத்தில் என்னென்ன விசேஷம் வருது, என்னென்ன அமாவாசை என்னைக்கு, பௌர்ணமி என்னைக்கு அப்படின்றத நம்ம பார்த்து கவனித்து வச்சுப்போம் இல்லைங்களா? ஏன்னா மறந்துட போகிறோம், அன்றைய தினத்தை நம்ம பூஜை பண்ணாமல் விட்டுற போகிறோம். அதே மாதிரி கிருத்திகை என்னைக்கு வருது, சஷ்டி என்னைக்கு வருது, அந்த மாதிரி விசேஷ தினங்களில் இதெல்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் இதில் கஸ்தூரி மஞ்சள் ஒரு தட்டில், இப்போ நீங்கள் சில்வர் தட்டு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, பீங்கான் தட்டு இதெல்லாம் ரொம்ப விலை மலிவாகிடுச்சு இப்போல்லாம். இந்த 10 ரூபா 5 ரூபா பொருள்கள்லாம் விற்குது இல்லைங்களா, அந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பவுல் ஆகட்டும், அந்த பீங்கான் கிண்ணங்கள் ஆகட்டும், இதெல்லாம் 12 ரூபாய்க்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நம்ம வீட்லேயும் பயன்படுத்தும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பணக்கார வீட்டுங்களில் தான் அந்த பீங்கான் தட்டுகள், கண்ணாடி பாத்திரங்கள்லாம் பயன்படுத்துவாங்க. நம்மளும் அதை வாங்கி வச்சு வீட்டில் பயன்படுத்துங்க. இந்த புழக்கம், இந்த சவுண்ட் ஆகப்பட்டது, அந்த ஒரு தட்டும் ஒரு தட்டும் உரசும் போது ஒரு சவுண்ட் ஒன்று வரும், சத்தம். அந்த சத்தம் வந்து ரொம்ப நல்லது வீட்டுக்கு. சீனர்கள் பார்த்தீங்கன்னா, சைனாக்காரவங்க இந்த இந்த அந்த அந்த பீங்கான் தட்டை அந்த தட்டியே ஒரு சவுண்டை வைப்ரேஷன், அந்த நல்ல வைப்ரேஷன் வாங்கலாம், அந்த வைப்ரேஷனை பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாற்றுவாங்க அவங்க வீட்டில். அதுக்கு மேலே கொஞ்சம் குங்குமம் போட்டிருக்கேன். நீங்கள் இதை மாதிரி நான் சொல்கிற மாதிரி இந்த பீங்கான் உடஞ்சா கூட பரவாயில்ல, திரும்ப திரும்ப வாங்க. 12 ரூபா, 5 ரூபா, 20 ரூபா இப்போல்லாம் ரொம்ப நயமாக விற்கிது. பீங்கான் தட்டில் சாப்பிட்டு பாருங்கள், வெள்ளி தட்டில் சாப்பிட்றதுக்கு சமம் அது. அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம வீட்டில் இருக்கும். அதே மாதிரி பூஜை அறையில் கூட இந்த மாதிரி பொருட்கள்லாம் நான் இப்போ எனக்கு வீடியோவில் காமிக்கிற பொருட்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கட்டும். நம்ம வீட்டில் அது இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பொருட்கள்லாம் வீட்டில் எப்பவுமே குறைவில்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம எங்கே பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க, வீட்டில் இருக்கட்டும். பிரியாணி என்பது அசைவம் மட்டும்தான் போட்டு செய்கிறதுன்னு கிடையாது, வெஜிடேரியன்லேயும் செய்யலாம். அதனால் இப்போ நான் இன்றைக்கி 100 ரூபாய் தாள் ஒன்று எடுத்திருக்கேன். 100 ரூபா நோட்டு. நீங்கள் 500 ரூபா நோட்டு கூட இதை வச்சு செய்யுங்க. ஏன்னா நமக்கு நம்ம வீட்டுக்கு பணத்தை வசியம் பண்ணும். செலவழித்த பணம் கூட நம்மளுக்கு வேறு ஏதாவது ஒரு வழியில் நம்ம சம்பாதிக்கணும் இல்லைங்களா, அந்த வழியில் நமக்கு அது கிடச்சிடணும். அதில் ஒரு விரலி மஞ்சளை நான் வச்சுருக்கேன். அந்த 100 ரூபாய் தாள் மேலே ஒரு விரலி மஞ்சளை வச்சிடுங்க.
இது எப்பம்மா செய்யலாம்? நாளை காலைல கூட எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தம் என்பது நீங்கள் ஒரு நாள் எழுந்து விளக்கு போட்டால் கூட ஒரு மாதத்துக்கு விளக்கு போட்டதுக்கான மதிப்பு. ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு போடுங்க. அதுக்காக ஒரு நாள் மட்டும் போட்டு விட்டுறாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு போட்டிங்கன்னா, இந்த மாதிரி பணத்துக்கான அந்த வசியத்தன்மையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்காருக்கு சம்பளம் உயர்வதை பார்க்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கிறது ஈஸியாக நடக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டை. இந்த பட்டையை அந்த அந்த பட்டை தானா நம்ம குழம்புல குருமா குழம்புலாம் போடுவோம் இல்லைங்களா, பிரிஞ்சி சாதத்தெல்லாம் அந்த பட்டை தான். அடுத்தது பட்டைத்தூள் என்பது தங்கம் வைக்கிற இடத்துல கூட போட்டு வைக்கணும் பட்டையை. சரி, அதில் பார்த்தீங்கன்னா 5 லவங்க, 5 கிராம்பு, லவங்கன்னு சொல்லுவாங்க, கிராம்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 5 ஏலக்காய். இது எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கையில் தொட்டு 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 நம்ம பயன்படுத்தும் பொழுது, நான் வந்து சமையல் தான் அப்படி செய்யலை, சாம்பார் வைப்பேன் குழம்பு வைப்பேன்னு நினச்சா கூட இந்த மாதிரி விஷயத்துக்காக இந்த பொருளெல்லாம் தொடுங்க கையால். அடுத்தது பச்சை கற்பூரம், வில்லையாக இருக்கிற பச்சை கற்பூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து என்ன பண்ணுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணும். நம்ம இதை தொட்டுக்கிட்டே இருந்தோம் நம்ம கை வேற ராசியான கைகளாக மாறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அதில் ஒத்த ரூபா நாணயம் ஒன்று கண்டிப்பாக வைங்க. நான் 100 ரூபா வைக்கும் பொழுதே உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஒத்த ரூபா நாணயம் எப்பவுமே 101 ரூபா, 501 ரூபா அப்படின்றது 1001 ரூபான்றது அந்த இடத்துல நல்ல ஒரு வைப்ரேஷனை உண்டு பண்ணும், பெருக்கம் அடையும். சரிங்களா? இப்போ பணத்தை நம்ம ரெட்டி பார்க்க போகிறோம். நம்ம பணத்தை வசியம் பண்ணுறதுக்கு தான் இந்த முறை செய்கிறோம். இப்போ அந்த பணத்தோடு சேர்த்து அந்த அந்த பச்சை கற்பூரம், கிராம்பு, இதெல்லாம் ஏலக்காய், பட்டை, லவங்கம், இது எல்லாத்தையும் நம்ம மடித்து பேப்பரில், வெள்ளை பேப்பரில் அழகாக மடிச்சுக்கோங்க. கோடு போட்ட பேப்பர் வேண்டாம், வெள்ளை பேப்பர் இருந்து. இல்லை உங்களுக்கு ஒரு துணியில் நீங்கள் சுற்றுறதா இருந்தாலும் வெள்ளை துணியில் சுற்றி கூட இதை ஒரு இடத்துல நம்ம வைக்கணும். அதுக்கு அதுல ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அடுத்தது அதுதான் முக்கியமான விஷயம். மகாலட்சுமியே வசிக்கிற வாழற ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான். அந்த கல்லுப்பை நம்ம அந்த தட்டில் வச்சு, இன்னொரு தட்டு கூட நான் எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா இன்னொரு தட்டு வச்சு அது மேலே கல்லுப்பை வச்சோம், ஏன்னா மஞ்சள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் நான் சொல்கிறேன். இல்லை நம்ம உப்பை போட்டுட்டு கூட அது மேலே மஞ்சளும் குங்குமமும் போட்டு அது மேலே இந்த பேப்பரை, அந்த பணத்தை வச்சோம்னா, அதுவும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க, ஐஸ்வர்யம் பெருகும் நம்ம வீட்டில். நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க, நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும், வறுமையே இருக்காது நம்ம வீட்டில். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வறுமை என்பது தள்ளி போகும். வறுமையே வராது. ஏன் தள்ளி போகணும்? வராது. நம்மளுக்கு கடனே வராது. இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கடன் என்பதே இருக்காது. இதை எப்போம்மா இந்த காசை நான் எடுத்து பயன்படுத்தலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இப்படியே இருக்கட்டும். ஏன்னா இது வந்து நம்ம வசியம் பண்ணுறதுக்காக 101 ரூபா நான் வச்சுருக்கேன். அதனால தான் உங்களால் முடிஞ்சது 101 ரூபா, 11 ரூபா கூட வச்சு செய்யுங்க, தவறு கிடையாது. இதை நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும் இது இருந்துட்டோடனே மறுநாள் எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல இந்த பேப்பரோடு வச்சுருங்க. வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட.